அனைவருக்கும் அன்பான வணக்கங்களுடன் இனிய தமிழ் புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். சித்திரை ஒன்று முதல் இன்றைய நாள் முதல் தினமும் இரவு இந்த ஒரு வார்த்தையை முப்பத்தி மூன்று முறை எழுதுங்க அல்லது சொல்லுங்க. அது என்ன வார்த்தை, எதற்காக சொல்லணும், யாரெல்லாம் சொல்லணும், யாரெல்லாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பணம் மனிதனுடைய ஒரு முக்கியமான தேவையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நல்ல வேலை கிடைக்கணும், வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும், கிடைக்கக்கூடிய பணம் நல்ல வழியில் செலவாகணும், விரைய செலவுகள் ஆகக்கூடாது, சேமிப்பு உயரணும், கடன் இருக்கக்கூடாது. இப்படி பணம் சார்ந்த நிறைய விஷயங்கள் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பணம் நிறைய இருந்தது அப்படின்னாலுமே கூட நிறைய பேருக்கு அது போதுமான சந்தோஷத்தை கொடுக்கறதில்ல. இப்போ அந்த பணத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நாம் விடுபடுறதுக்கும், பணத்தால் நமக்கு நம்மளுடைய தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கும், பணம் இருந்தாலுமே எனக்கு நிம்மதி இல்லை அப்படிங்கிறவங்களும் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை தினந்தோறும் செய்து பாருங்களேன். உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் உண்டாகிறத உங்களால் நிச்சயமாக உணர முடியும். பதவி தெரிந்து கொள்வதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். கருங்காலி மாலை, சந்தனமணி மாலை, துளசி மணி மாலை, ஸ்படிகமணி மாலை, ருத்ராட்ச மாலை, தேவதாரு மாலை, ச இந்த மாதிரி நிறைய ஜெபமணி மாலைகள். அது மட்டுமல்லாது ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு உரிய வசிய தீப எண்ணெய்கள், வசிய தூபங்கள், வசிய அஞ்சனங்கள், வசிய தாயத்துக்கள், அது மட்டுமல்லாது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமான பரிகாரங்களுமே கூட செய்து கொடுத்துட்ருக்குறோம். இதை பற்றி தெளிவான விளக்கம் உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். ஒரு பேனாவும், அதாவது பேனா வந்து பச்சை நிற பேனா வாங்கி வச்சுக்கோங்க, ஒரு நோட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் படுக்கை அறையிலே இதை நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இதை யார் எழுதக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பிணிகள் மட்டும் எழுத வேண்டாம், மற்றபடி எல்லாருமே இதை தாராளமாக கடைபிடிக்கலாம். அதை மாதிரி இதை எந்த நாட்களில் எழுதக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அசைவம் சாப்பிட்டு இருக்கும் நாட்களில் கண்டிப்பாக எழுதக்கூடாது. மற்றபடி எல்லா நாட்களுமே இதை நீங்கள் தினம்தோறுமே எழுதலாம். நைட்டு மட்டும்தான் எழுதணும். நைட்டு எழுதும்போது தான் உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா எப்போவுமே இரவு பொழுதிலும் அதிகாலை பொழுதிலும் பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச ஈர்ப்பு சக்தி நம்மை சுற்றி ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லப்படுது. அந்த நேரத்தில் நம்ம இதை மாதிரி சூட்சமங்களை செய்யும்போது அதீத பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. ஏராளம் எண்ணிக்கை மூவாயிரத்தி முந்நூறு, அதுதாங்க இந்த வார்த்தை. ஏராளம் எண்ணிக்கை மூவாயிரத்தி முந்நூறு. இதை நீங்கள் இங்கிலீஷில் எழுதுறதா இருந்தாலும் எழுதலாம், தமிழில் எழுதுறதா இருந்தாலும் எழுதலாம். இதை நீங்கள் முப்பத்தி மூணு நாட்கள் தொடர்ந்து எழுதிட்டு வரும்போதே நல்ல மாற்றங்கள் உங்களுக்குள்ளே ஏற்படுறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியுங்க. அதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது உங்கள் பண ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போகிறதையும் உங்களால் உணர முடியும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஏராளம் எண்ணிக்கை மூவாயிரத்தி முந்நூறு. இதை மறுபடியும் சொல்கிறேன், தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லையும் எழுதலாம், உங்களுடைய விருப்பம்தான். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.